2025ஆம் ஆண்டை யூபிலி ஆண்டாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். திரு அவையின் நம்பிக்கையாளர்களாகிய நாம் அனைவரும் இவ்வாண்டை எதிர்நோக்கின் திருப்பயணிகள் எனும் மைய சிந்தனையில் சிந்தித்து பயணிக்கவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த யூபிலியை பொருளுள்ள விதத்தில் கொண்டாட நம்மையே நாம் தயாரிக்கும் விதமாக இரண்டாம் வத்திக்கான் சங்கம் வெளியிட்ட 4 ஏடுகளை, அதாவது திரு அவை, இறை வழிபாடு, திருவழிபாடு, இன்றைய உலகின் திரு அவை ஆகியவற்றை நாம் மறுவாசிப்பு செய்யவும் வாழ்வாக்கவும் கடந்த 2023ஆம் ஆண்டில் திருத்தந்தை அழைப்பு விடுத்துள்ளார். இதை நடைமுறைப்படுத்தும் பணியை ஆயர்கள், அருள் பணியாளர்கள், துறவரத்தார், வேதியர்கள், மறைக்கல்வியாளர்கள் போன்றவர்களின் வழிகாட்டுதலிலும் அன்பியங்கள், குடும்பங்கள் ஆகியவற்றின் பொறுப்பிலும் திருத்தந்தை ஒப்படைத்துள்ளார். குழித்துறை மறை மாவட்டம் அன்பிய பணிக்குழு யூபிலி ஆண்டை முன்னிட்டு யூபிலி ஆண்டின் முழுமைத்தன்மையை அறிய முயற்சி எடுக்கவும் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் ஏட்டிலிருந்து திரு அவை, இறை வழிபாடு, திருவழிபாடு, இன்றைய உலகின் திரு அவை இவற்றை மையப்படுத்தி வினாடி வினா திறனாய்வு நடத்தியது. இதில் பங்கேற்றுள்ள அனைத்து பங்கேற்பாளர்களையும் இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். அதே வேளையில் பரிசு பெற்றவர்களுக்கும் இந்த நேரத்தில் சிறப்பான பாராட்டுகள். தொடர்ந்து அன்பியம் வழியாக இறையாட்சியை கட்டியெழுப்ப முயற்சிப்போம். நன்றி.